Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பெண் வக்கீல் ஒருவரின் அந்தரங்க வீடியோ சில மாதங்களுக்கு முன் சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து ஏப்ரல் 1ஆம் தேதி போலீசில் புகார் கொடுத்தார். வீடியோ பரவ காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். சட்டக் கல்லூரியில் படித்தபோது ஒருவருடன் நெருங்கி பழகினேன். திருமணம் செய்து கொள்வதாக நம்பிக்கை அளித்த அவரிடம் தனிமையில் இருந்தேன். அப்போது ரகசியமாக எடுக்கப்பட்ட வீடியோவை தற்போது பரப்பி வருகின்றனர். வீடியோ எடுத்தது பற்றி எனக்கு இதுவரை தெரியாது. சமூக வலைதளங்களில் பரவிய போதுதான் தெரியவந்தது என வக்கீல் தனது புகாரில் தெரிவித்தார். இதையடுத்து ஜூன் 18ஆம் தேதி மத்திய அரசின் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திடமும் புகார் தந்தார். இணையதளங்கள், சமூக வலைதளங்கள், தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் என அனைத்து தரப்புக்கும் வீடியோவை நீக்க உத்தரவிட வேண்டும் என கோரினார். இருந்தும் மத்திய அரசின் தரப்பில் நடவடிக்கை எடுக்க தாமதமானது. இதனால் பொறுமை இழந்த அவர் தனது அந்தரங்க வீடியோ காட்சிகளை நீக்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது கோர்ட் கடமை. இதேபோன்ற வழக்கு ஒன்றில் மத்திய அரசுக்கு டெல்லி ஹைகோர்ட் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது என்பதை நீதிபதி சுட்டிக்காட்டினார். பெண்களுக்கு எதிரான குற்றம் குறித்து தமிழக போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கில் டிஜிபியையும் எதிர்மனுதாரராக சேர்த்தார். 70க்கும் மேற்பட்ட இணையதளங்களில் பகிரப்பட்டுள்ள பெண் வக்கீல் வீடியோவை 48 மணி நேரத்தில் நீக்க வேண்டுமென மத்திய அரசுக்கு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை அமல்படுத்தியது குறித்த அறிக்கை தாக்கல் செய்வதற்காக வழக்கு விசாரணையை ஜூலை 14ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண் வக்கீலை நேரில் சந்தித்து பேச விரும்புவதாக கூறிய நீதிபதி கண்கலங்கி பேசினார். அவர் என் மகளாக இருந்தால் என்னவாக இருக்கும் என யோசிக்கிறேன். இதுபோல பெண்கள் எதிர்கொள்ளும் மோசமான சிக்கலை தடுக்க அரசு வழிமுறை உருவாக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணை சந்திக்கும் போது நான் அழாமல் இருக்க வேண்டும் என நீதிபதி உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார்.